தமிழில் மனைவி என்பதற்கு ஐம்பத்தி ஒன்பது பெயர்கள் உள்ளனவாம். என்னாது ஐம்பத்தி ஒன்பதா? ரொம்ப ஆச்சரியப்படாம எல்லா அவதாரத்தையும் பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. ஆகமுடையாள், அன்பியாட்டி, ஆம்படையாள், ஆயந்தி, இயமானியில், இல்லத்தரசி, இல்லாள், ஊடை, ஊழ் துணை, தாட்டி, தாரம், துணைவி, நாச்சி, நாயகி, பத்தினி, பறவை, உள்ளி. ஓ, அதான் கண்ணுல தண்ணி வர வைக்கிறாங்களோ. அடுத்து பாரியாள், பாரியை, பெண்டாட்டி, பெண்டு, பெருமாட்டி, பொருளாள், மகடு, மணவாட்டி, மணவாளி, மனைக்கிழத்தி, மனைத்தக்காள், மனையுருமகள், மனைவி, கடகி, கண்ணாட்டி, கற்பாள், காந்தை, கிருகம், கிழத்தி, குடும்பினி, குலி, கோமகள், சானியா. இதச் சொல்லி மட்டும் யாரும் கூப்பிடாதீங்க. அப்புறம் நடக்கிற எதுக்கும் நாங்க கேரண்டி இல்லை. நெக்ஸ்ட், சீமாட்டி, சூரியை, சையோகை, தம்பிராட்டி, தம்மே, தலைமகள், தலைவி, விருத்தனை, வீட்டாள், வீட்டுக்காரி, வேட்டாள், விருந்தனை, வதுகை, வது, வல்லபி, வனிதை, வாழ்க்கை. இந்த பெயர் கேட்டதுமே இஎம்ஐ, பில்ஸ், குக்கிங் எல்லாம் ஞாபகம் வருது. இந்த ஐம்பத்தி ஒன்பது அவதாரங்களையும் ஒரே ஆளா சமாளிக்கிறது தான் எவ்வளவு பெரிய கலை. அடுத்த வீடியோவுல கணவனுக்கு இருக்கிற பெயர்களை பார்க்கலாம். tamil Nagaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது ஸ்பெஷல் டாபிக்ஸ் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.